My families எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் இங்கே எல்லாருமே சூப்பராக இருக்கோம். நம்ம பிள்ளைங்களை பார்த்தீங்களா எப்படி ஜாலியாக விளையாண்டுட்டு இருக்காங்க. இதை பார்க்குறதுக்கே நிறைய கண்கள் வேணுங்க. இங்க பாருங்க, நல்லா ஜாலியாக இருக்காங்க. பிள்ளைங்களுக்கு விளையாடுறதுக்கு தான் இடம் கம்மியாக இருக்குது. கண்மணியை வந்து கொஞ்சம் வெளியில் கூட்டிகிட்டு போகிறது கம்மியாயிட்டு, ஏன்னா இப்போ கொஞ்சம் மழையாக இருக்குது. அது மட்டும் இல்லை, இப்போ கேட்லாம் திறந்தோன்னு வைங்களாம், உடனே ரெண்டு பேரும் வெளியில் சாடி ஓடிடுறாங்க. ப்ரூனோ அப்படிலாம் கூப்பிட்டோன்னு ஓடி வந்துடுவான். ஆனால் கண்மணி வந்து நம்ம இன்னும் அந்த அளவுக்கு பழக்கலை பார்த்தீங்களா. கண்மணி என்ன பண்ணிடுறான்னா, மீன்காரனே காலையில் வர்றாங்க, அண்ணனை பார்த்த உடனே அந்த வண்டி சவுண்டு கேட்டு நம்ம வீட்டு முன்னாடி வந்தாலே கேட்டை திறந்த உடனே வெளியில் போயிடுறாங்க. பாருங்க விளையாட்டை பாருங்க. அதே மாதிரிங்க என்னதான் மட்டன் சிக்கன் அந்த மாதிரி கொடுத்தாலும் மீன் சாப்பாடு ரெண்டு பேருமே அப்படி விரும்பி சாப்பிட்றாங்க. ஆனால் நிறைய பேர் நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா மீன் கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் அவங்க விரும்புகிறதே மீன் சாப்பாடு தான். காய்கறி சாப்பாடு சுத்தமாக ப்ரூனோ சாப்பிட மாட்டேங்கிறான். ஆனால் கண்மணி கொஞ்சம் கேரட்லாம் வேக வச்சு மசிச்சு கொடுத்தோன்னா கண்மணி சாப்பிட்றா. கண்மணி பற்றி பிரச்சனையே இல்லை, எது கொடுத்தாலும் சாப்பிட்டுக்குவாங்க. நிறைய பேர் வந்து பாப்பாவுக்கு வந்து மெடிசன் கொடுக்குறீங்களா, ஹாஸ்பிட்டல் எப்போ போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நான் வந்து நெக்ஸ்ட் வீக் போகலான் இருக்கிறேன். அப்புறம் வந்து கண்மணிக்கு வந்து 3.7 தான் பிளட் இருக்குது, 12 பாயிண்ட் இருக்கணும்னு சொல்லியிருந்தாங்க லாஸ்ட் டைம் சொல்லியிருந்தேன் இல்லையா. அதான் கொஞ்சம் அவளுக்கு இப்போ வந்து சின்ன பிள்ளை தானே, இன்னும் 6 மந்த் டைம் இருக்குல்ல, கொஞ்சம் பார்த்து பண்ணிக்கலாமா. ஏன்னா அவளுக்கு ரொம்ப லோவாக இருந்தால் நம்ம மெடிசன் கொடுத்து தான் அவளுக்கு ஹீமோகுளோபின் கூடுது, கூட கொஞ்சம் வளரட்டுமே, கொஞ்சம் டைம் கொடுக்கலாமா அப்படின்னு பார்த்துட்டு இருக்கிறேன் பார்த்துக்கோங்க. நம்ம அந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து அவளுக்கு அந்த சர்ஜரி பண்ணியிருந்தோன்னா கண்டிப்பாக உயிருக்கு ஆபத்து வந்திருக்கும். அதனால தான் டாக்டர் இப்போதைக்கு வேண்டான்னாங்க. நார்மல் பிளட்டு வந்த பிறகு பண்ணிக்கலான்னு தான் சொன்னாங்க. இருந்தாலும் டைம் இருக்குங்கிறதுனால அடுத்த 6 மாதத்துக்குள்ளாடி அவள் இன்னும் கொஞ்சம் வளர்ந்துருவா, அதுக்கு தகுந்த ஃபுட்டும் கொடுத்து அவளை கொஞ்சம் தேத்திட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கேன். சரிங்களா? நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்படி தாங்க எனி டைம் இப்படி தான் விளையாடுவாங்க பாருங்கள். சந்தோஷமாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஏன்னா அப்படி சண்டையெல்லாம் போட மாட்டாங்க. அதே மாதிரி ஒரே பிளேட்டில் ப்ரூனோலாம் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப கோவம் வரும் பக்கத்தில். என் சின்ன பையன்லாம் வந்து பக்கத்தில் போகிறதுக்கு ரொம்ப பயப்படுவான், ரொம்ப சவுண்டு போடும். ஒரு டைம் என்கிட்டயே ப்ரூனோ கொஞ்சம் எகிரிட்டான் பார்த்துக்கோங்க சாப்பாடு பக்கத்தில் போகும்போது. ஆனால் அப்படி இருந்த ப்ரூனோ இப்போ வந்து கண்மணி பாப்பாவும் ரெண்டு பேரும் ஒரே பாத்திரத்தில் சாப்பிடுவாங்க, சண்டையே போட மாட்டாங்க. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் நாட்டுக்கோழி, சரியா, வீட்டில் நாட்டுக்கோழி எடுத்ததுனால அதுலேருந்து கொஞ்சம் எடுத்து அவங்களுக்கு தனியாக என்ன செஞ்சுருக்கேன், சமைச்சு கொடுத்துருக்கேன். ஒரே பிளேட்டில் இருக்கிற எலும்பை வந்து அழகாக என்ன செஞ்சாங்க, சண்டை போடாமல் கொஞ்சம் கூட உரிமை கூட இல்லைங்க, சூப்பராக அப்படி ஒற்றுமையாக சாப்பிட்டாங்க. அதுவே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்புறம் எல்லாருமே சொன்னாங்க, பாயும் கேளுங்கிறனால அவங்களுக்குள்ள சண்டை இருக்காது, ஹாப்பியாக இருப்பாங்க, சண்டை போட மாட்டாங்க அப்படின்ட்டு. அதுவும் ஒரு விதத்தில் நல்லதாக போச்சு. கண்மணி பாயாக இருந்திருந்ததுன்னா இவங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு ஒரே சண்டை போட்டு பஞ்சாயத்து பண்ண வேண்டியதுதான்.
ப்ரூனோ இப்போ கொஞ்சம் சமத்து. ஏன் தெரியுமா? முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஓடி ஓடி போயிட்டே இருப்பான், ஓயாமல் சேட்டை தருவான். இப்போ வந்து அவனுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் விளையாடுறதுக்கு இடம் இல்லாததுனால ஃபுல்லுமே இதில் தான் இருப்பான். கதவை திறந்தா உடனே உள்ளே வந்துடுவான். சரியா? வீட்டை சுற்றி ரெண்டு பேரும் நல்லா ஓடி பிடிச்சி விளையாடுவாங்க. பிள்ளைங்களும் விளையாடட்டும், அப்படி தானே? மாறி மாறி, அதாவது ஃபுல்லும் வெளியில் அப்படியெல்லாம் கிடையாது. நிறைய பேர் இன்னமும் கேட்டுட்டு தான் இருக்கீங்க, வெளியிலேயே வச்சுருக்கீங்கன்னு. அப்படியெல்லாம் கிடையாதுங்க. வெளியிலையும் வச்சுருக்கிறேன், வீட்டுக்குள்ளேயும் வச்சுருக்கேன். சூழ்நிலையை பொறுத்தது, சரிங்களா? ஒவ்வொரு நாளும் சுச்சுவேஷனுக்கு. ஏன்னா வெளியிலலாம் க்ளீன் பண்ணும்போதெல்லாம் அந்த ஈரம் ஆகும்போது உடனே பிடிச்சி உள்ளே விட்டுருவேன். அதுக்கப்புறம் பகலில் தூங்கும்போதும் உள்ளே இருப்பாங்க. இந்த மாதிரி மாறி மாறி என்ன செய்வோம், மாற்றி மாற்றி வீட்டில் விட்டோம் வெளியில் விட்டோம் பார்த்துட்டு தான் இருக்கோம். இது மட்டும் இல்லாமல் வந்து ப்ரூனோ இருக்கும்போது நம்ம பயப்பட தேவையே இல்லை. யாரும் பயப்படாதீங்க.
அதனால பாப்பா
கண்மணி, நேற்றுக்கு ரெண்டு பேரையும் குளிப்பாட்டியாச்சு. எவரி சண்டே வந்து குளிப்பாட்டிடுவேன். கண்மணி வந்து பிடிச்சி கொண்டு பைப்புகிட்ட விடக்கூடிய அந்த ஸ்டார்டிங் டைம் மட்டும் கொஞ்சம் அப்படி இப்படின்பா. அதுக்கப்புறம் வந்து குளிக்கிறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் தான். சோப்பு போடும்போதெல்லாம் அவ்வளோ அழகாக காமிச்சு கொடுப்பா பார்த்துக்கோங்க. அதே மாதிரி ப்ரூனோ சமத்து குட்டி, அவனும் அப்படிதான். ரெண்டு பேரால குளிக்கிறதுக்கு தொந்தரவு இல்லை. நான் கொஞ்சம் ஒரு ஆள் ஹெல்ப்புக்கு பக்கத்தில் இருக்கணும் பிடிச்சி தரதுக்கு. மற்றபடியெல்லாம் அழகாக அவள் கண்மணியெல்லாம் நேற்று குளிப்பாட்டும் போது ரொம்ப அழகாக ஒரு குழந்தை எப்படி இருக்குமோ அந்த மாதிரி அழகாக எனக்கு காமிச்சு கொடுத்தா பாருங்க. சூப்பராக என்ன செஞ்சேன், குளிப்பாட்டி விட்டாச்சு. ஞாயிற்றுக்கிழமை தோறும் குளிப்பாட்டி விட்டுட்டு என்ன பண்ணிடுவேன்னா, அவனுக்கு கொஞ்சம் வந்து சீப்பு வச்சு நல்லா சீவி ட்ரை பண்ணிவிட்டு, இப்போ சம்மர் டைமில் தான் ரொம்ப முடி கொட்டிகிட்டு இருந்தது.
நார்மலாக வந்து
இப்போ நார்மலாகவே அவனுக்கு கொஞ்சம் முடி கொட்டுறது கம்மி தான். இருந்தாலும் இந்த சீப்பு வச்சு சீவும் போது நல்லா இருக்குது, சரிங்களா? வீக்லி ஒன்ஸ் பண்ணும்போது கூட நல்லா தான் இருக்குது, ரொம்ப கொட்டலை. இப்போ பார்த்தீங்களா நீங்கள் கண்மணி எப்படி விளையாண்டுட்டு இருக்கிறான்னு, குதிரை மாதிரி அப்படி துள்ளி துள்ளி என்ன செய்வா போவா பார்த்துக்கோங்க. ஆனால் பயங்கர சேட்டை, ஒரு பொருள் இப்போ வைக்க முடியாதுங்க. எது கிடந்தாலும் எடுத்து கடிக்க ஆரம்பிச்சாச்சு. அதே மாதிரி இங்கே பைக்கு சீட் இருக்குல்ல, அந்த சீட்டெல்லாம் எட்டி எட்டி கடிச்சு கொஞ்சம் கொஞ்சம் பிச்சு வச்சிருக்கா பார்த்துக்கோங்க. உங்களுக்கு தெரியுதான்னு தெரில அந்த ஓரத்தில். இந்த மாதிரி எல்லா வேலையும் பாப்பா கண்மணி. இங்கே பாருங்க, இன்னைக்கு காலையில் என் செருப்பு எடுத்து ஒத்தக்கால் பார்க்குறேன் காணோம். அப்புறம் பார்த்தாச்சுன்னா வீட்டுக்கு பின்னாடி கொண்டு வச்சுட்டு இருக்கா. பார்த்தீங்களா சவுண்டை? சவுண்டு வேற யாரும் இல்லை, கண்மணி சவுண்டு தான். குழந்தைங்க ரொம்ப ஆரோக்கியமாக நல்லா இருக்காங்கங்க. எல்லாம் உங்களோட ப்ரேயர் தான். ரொம்ப நாள் ஆச்சு லாங் வீடியோ போட்டு, இன்னைக்கு வாய்ப்பு கிடச்சிது. அதனால உடனே சரி ரெண்டு பேரும் ஜாலியாக இருக்கிற மூடா சரி உடனே ஒரு வீடியோ எடுத்து போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் உடனே வீடியோ எடுக்க ஆரம்பித்தேன். கண்மணி, கண்மணிமா என்னாச்சு? காதை பாருங்க, ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு மாதிரி வச்சுக்குவா காதை. கண்மணி, ஓகே, இன்னைக்கு ரெண்டு பேரையும் பார்த்துட்டிங்களா? நாளைக்கு இன்னொரு விளாக்ல நம்ம சந்திக்கலாமா? அங்கே பாருங்க, ப்ரூனோ சும்மா இருந்தாலும் கண்மணி பாப்பாவை பாருங்க, ஏண்டா இந்த பக்கம் இருக்கிற, என்னை பார்த்து திரும்பி பேசுடா அப்படிங்கிறா. ஓகேங்க, நாளைக்கு பார்க்கலாம். டாட்டா, பாய்.